அன்றைய தீபாவளி அப்பாவிற்கு தீபாவளி போனஸ் வந்துவிட்டது என்று சொல்லை கேட்டதில் இருந்து ஆரம்பிக்கும் எங்களது தீபாவளி பண்டிகை. வீட்டில் பொருளாதார சிக்கனம் காரணமாக ஒரே கலர் துணி எடுத்து அப்பாவிற்கு தெரிந்த டெய்லரிடம் மட்டுமே துணி தைக்க கொடுக்க வேண்டும். வளரும் பையன் என்பதற்காக கோமாளிகள் போடுவது போல் தொல தொல பேண்ட் சட்டை தைத்து தருவார் அப்பாவின் அந்த ஆஸ்தியான டெய்லர் மாமா. பெண் பிள்ளைகள் என்றாலே பாவாடை தாவணிதான். அதில் பிரில் என்னும் லேசு வைத்து தைத்து விட்டு தந்தால் புதையலே கிடைத்தது போல். புது படங்களுக்கு போவதற்கு நம்மளுக்கு பர்மிஷனும் கிடைக்காது, துட்டும் இருக்காது. ஆனால் படம் பார்த்து விட்டு வந்த அண்ணாக்களிடம் கதையை கேட்டு ரசிப்போம். அதைவிட கொடுமை அவர்களது சொந்த சொருகல்களையும் கேட்டுத்தான் ஆக வேண்டும். ஒரே ஒரு சீனி வெடி அல்லது ஓலை வெடி பாக்கெட்டை அண்ணன் தம்பிகளோடு பங்கு பிரித்து வைத்துக்கொண்டு ஒவ்வொரு வெடியாக எண்ணி எண்ணி வெடிப்போம். தெரு தெருவாக சென்று வெடிக்காத வெடிகளை பொறுக்கி வந்து புதுரக வெடியை தானாக தயார் செய்தது. வெடிமருந்து அப்பிய கையோடு சாப்பிட உட்கார்ந்து அம்மாவிடம் அடி வாங்கியது. பேப்பரில் வெடிமருந்தை மொத்தமாக சேர்த்து கொளுத்தும் போது ஏற்பட்ட தீக்காயம். தீபாவளிக்கு முந்தைய இரவு வரை தைக்க கொடுத்த துணிகள் வீடு வந்து சேரும் வரை எங்களது நிலை வெடி வாங்கி வரும் அப்பாவின் வருகைக்காக வாசலில் வந்து வந்து எட்டி பார்த்து சென்றது. காலையிலேயே தலைக்கு காய்ச்சிய எண்ணெய் தேய்த்து புலி அல்லது யானை மார்க் சீவக்காய் பொடி, ஆண்டாள் மார்க் சீவக்காய் பொடி தேய்த்து குளித்தது. பெரும்பாலான வீடுகளில் அதிசயமாக இட்லி, தோசை, சட்னி, மிளகாய் பொடி கூடவே தீபாவளி பலகாரங்கள். வெடிகளை கையில் பிடித்து எறிந்து பெரியவர்களிடம் திட்டு வாங்கியது. அண்ணே வெடி இருக்கு, அக்கா வெடி இருக்கு. ரோட்டில் நடந்து வருபவர்களை பயமுறுத்தி ஓரமாக நடக்க வைத்து பயமுறுத்துவது. பிடித்த ஆடைகளை வாங்க முடியாமல் விலை குறைவான ஆடைகளை வாங்கி அப்பா அம்மாவிடம் கோபித்து கொண்டது. இன்னும் 20 நாள் இருக்கிறது, இன்னும் 10 நாள் இருக்கிறது என தீபாவளியின் வருகைக்காக நாட்களை எண்ணியது. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, மாமா என அனைவரிடமும் சேமித்த தீபாவளி காசை கொஞ்சம் கொஞ்சமாக செலவு செய்தது. தீபாவளி விடுமுறை முடிந்து பள்ளிக்கு செல்லும் பொழுது புத்தாடை உடுத்தி கொண்டு பந்தா காட்டியது. அம்மா ஒளித்து வைத்த பண்டங்களை யாருக்கும் தெரியாமல் திருடி தின்றது. ஊதுபத்திக்கு பதிலாக தேங்காய் நார் கயிற்றை கொளுத்தி வெடிகளை வெடித்தது. ஒரு மத்தாப்பு அணைய போகிறது என்று தெரிந்ததும் இன்னொரு மத்தாப்பை அதிலேயே ஒட்டி வைத்து எரிய வைத்தது. பாம்பு மாத்திரைகளை வரிசையாக அடுக்கி வைத்து மாடர்ன் ஆர்ட் போல கொளுத்தியது. வெடிக்காத லட்சுமி வெடிகள் மற்றும் சீனி வெடிகளை சொருகி பில்டப் காட்டியது. தேங்காய் சிரட்டைகளில் வெடிகளை அமுக்கி வெடித்தது.
அப்போதெல்லாம் ராக்கெட் வெடி மட்டும்தான். பாட்டிலில் வைத்து ராக்கெட் வெடியை அனுப்புவார்கள். அதுவும் பணக்காரர்களின் வெடியாக மட்டுமே இருந்தது. மொட்டை மாடியில் நின்று கொண்டு ஆங்காங்கே வெடிக்கும் வான வேடிக்கைகளை பார்த்து கைத்தட்டி ரசித்தது. வெடி பாக்கெட்டுகளை கையில் பிடித்துக்கொள்ள அசிஸ்டண்டை வைத்தது. 30 வருடங்களுக்கு முன்பு நாங்கள் பிரியமாக கொண்டாடிய தீபாவளியை இப்போதுள்ள சிறுவர்களும் இளைஞர்களும் கண்டிப்பாக கொண்டாடவே முடியவே முடியாது. இப்போதைய தீபாவளி டிவியில் சிறப்பு நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கும் புதிய படங்களை பார்ப்பதற்கு மட்டுமே. ஆனால் எங்களுடைய நாட்கள் அப்போதைய 80s 90s Deepavali என்றும் காலத்தால் மறக்க முடியாதவை. படித்ததில் பிடித்தது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? உண்மை தானே? உண்மை அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம்.